வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் Kumar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஏழாம் வகுப்பில் டெல்லி சுல்தான்கள்னு ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்தை சிம்பிளாக நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கூல் புக்கில் இருக்கிறத அப்படியே எடுத்து நோட்ஸாக மாற்றிருக்கிறோம், அதை தான் பார்க்க போகிறோம். ஸ்கூல் புக்குக்கும் இதுக்கும் பெரிய அளவுக்கெல்லாம் வித்தியாசம் கிடையாது. ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு எழுபது சதவீதம் டேட்டாவாக இருக்கும், முப்பது சதவீதம் வெறும் கதையாக இருக்கும், ஒன்றுக்குமே ஆகாத கதையாக இருக்கும். அந்த கதையை மட்டும் நம்ம தூக்கிட்டு இந்த எழுபது சதவீதத்தையும் நோட்ஸாக கொடுத்துருக்குறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் டெல்லி சுல்தான்களை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஏழாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பழைய சமச்சீர் புத்தகம் எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம். அந்த வீடியோ வந்து நல்லா படித்தவங்களுக்காக, நல்லா படிச்சிட்டேன் எனக்கு ரிவிஷனுக்கு மட்டும் ஒரு வீடியோ தேவைப்படுது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த வீடியோ. பட் நான் இப்போ தான் சார் படிக்கிறேன், என்கிட்ட புத்தகம் கிடையாது, நான் இப்போ தான் படிக்க போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ. சரிங்களா? நீங்கள் பிகினர்னால் இந்த வீடியோவை முழுமையாக கவனிங்க. நான் எக்ஸ்ட்ரீம் லெவலில் படிச்சிட்டேன், நான் படிக்கிறது எதுவுமே கிடையாதுப்பா, எதுவும் தேவையில்லை அப்படிங்கிறவங்க அந்த வீடியோவை பாருங்கள். அந்த வீடியோவுக்கான லிங்க்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது. ஸோ லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. சரி வாங்க இந்த கதைக்குள்ளே போகலாம். இந்த கதைகளை யாரை பற்றி பேசுகிறாங்கன்னா டெல்லி சுல்தான்களை பற்றி பேசுகிறாங்க. டெல்லி பகுதியில் ஆட்சி பண்ணியிருக்காங்க, அதனால் இவங்களுக்கு டெல்லி சுல்தான்னு பேர் வந்திருக்கு. சரி, இந்த மரபு எப்படி உருவாச்சு அப்படிங்கிற வரலாறை நம்ம பார்ப்போம். முகமது கோரின்னு ஒருத்தர் இருந்தாருங்க. இவர் துருக்கி பகுதியைச் சேர்ந்தவர். பன்னெண்டாவது நூற்றாண்டில் இந்தியா மேலே படையெடுத்து வராரு. படையெடுத்து வந்து இந்திய பகுதியை பிடிக்கிறாரு. பிடிச்சிட்டு இந்தியாவில் முஸ்லீம்களின் ஆட்சியை நிறுவினார். இந்தியாவில் முஸ்லீம்களின் ஆட்சியை உருவாக்கியவர் முகமது கோரி. அப்போ இவருக்கு முன்னாடி யாரும் வரலையான்னு கேட்டால் வந்தாங்க. ஆனால் வருவாங்க, கொள்ளையடிப்பாங்க, போயிடுவாங்க. ஆனால் இவர் தான் வந்து இந்திய பகுதிகளை பிடிச்சி இந்தியாவிலேயே ஆட்சி ஆரம்பித்தார். முகமது கோரியை பற்றி ஹைலைட்டாக சொல்லணுன்னா ஒரே ஒரு பாயிண்ட்டு தான் இருக்குதுங்க. இவர் நாணயங்களை வெளியிட்டிருக்காரு. என்ன நாணயம்? தங்க நாணயம், கோல்டு காயினு. அந்த நாணயத்தில் என்ன ஸ்பெஷாலிட்டி? ஒரு பக்கத்தில் இவருடைய பெயரையும் இன்னொரு பக்கத்தில் இந்து பெண் தெய்வமான லட்சுமியின் வடிவம். நல்லா பாருங்கள், லட்சுமி தெய்வத்துடைய வடிவத்தை அவர் செதுக்கி காயினாக விட்டுருக்காரு. இந்த கொஷின் வந்திருக்கு டிஎன்பிஎஸ்சியில், இனியும் கேட்பாங்க. லட்சுமி தேவியின் உருவப்படம் பொறித்த நாணயத்தை வெளியிட்டவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. யார்? முகமது கோரி. சரி, அடுத்து ஒரு கதைக்கு வருவோம். இவருக்கு வாரிசு இருக்காங்களான்னு கேட்டால் வாரிசு இல்லை. முகமது கோரிக்கு வாரிசு இல்லை. ஆனால் இவர் பண்டகன் அப்படிங்கிற படை அடிமைகளை தன்னுடைய மகன்களாக நினச்சி வளர்த்துறாரு. பண்டகன் அப்படின்னா அது ஒரு பாரசீக மொழிச்சொல். இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா படை அடிமை. அதாவது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய படை இருக்குங்க. நீங்கள் பாகுபலி படத்தில் பார்த்துருப்பீங்க, அடிமைகள்லாம் இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அடிமைகளாக ஏகப்பட்ட பேரை வந்து படையில் சேர்த்துனாங்க. அதில் திறமை வாய்ந்த அடிமைகளை இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவங்களுடைய வாரிசு மாதிரி எடுத்து வளர்த்திருப்பாங்க. அப்படி வளர்த்தப்பட்ட ஒருத்தர் தான் குத்புதீன் ஐபக். அவர் தான் டெல்லி சுல்தானிய மரபை உருவாக்கினார்.
நல்லா கவனிங்க, முகமது கோரியெல்லாம் டெல்லி மரபு உருவாக்கலை. டெல்லி சுல்தானியத்தை தொடங்கி வைத்தவர் குதுபுதீன் ஐபக். சரிங்களா? சரி, இவரை பற்றிய ஒரு தகவலை பார்ப்போம். இப்போ எனக்கு முகமது கோரியை பற்றி தெரியணும் அப்படின்னா அவரை பற்றிய தகவல் இருக்கிற ஒரு புத்தகம் இருக்குது. மின்ஹாஜ் உஸ் சிராஜ் அப்படிங்கிறவர் தபகத் இ நசிரிங்கிற ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தில் முகமது கோரியுடைய படையெடுப்பில் ஆரம்பித்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபது வரைக்கும் நடந்த நிகழ்வுகளை ஒரு கோர்வையாக சொல்லியிருக்காரு. ஸோ இந்த புத்தகத்தை படித்தா நமக்கு முகமது கோரியை பற்றிய வரலாறு தெரியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது டெல்லி சுல்தானியம் உருவாக்கம் எப்படி உருவாச்சுங்கிறத பார்க்குறோம். குதுபுதீன் ஐபக் யார்? முகமது கோரியுடைய படையிலிருந்த ஒரு பண்டகன், படை அடிமை. இவரை மகன் போல வளர்த்துறாரு. இவர் தான் டெல்லி சுல்தானியத்தை தொடங்கி வைத்தவர். டெல்லி சுல்தானியம் அப்படிங்கிறது ஒரே ஒரு மரபான்னு கேட்டால் கிடையாது. ஐந்து மரபுகள் இருக்குது. அஞ்சு வம்சம் ஆட்சி பண்ணியிருக்காங்க. இந்த வம்சங்களை படிக்கணுமான்னு கேட்டால் படிக்கணும். ஒவ்வொரு ஆர்டராக படிக்கணும். எந்த வம்சம் ஃபஸ்ட்டு வருது, அடுத்த வம்சம் என்ன, இப்படி ஒரு கோர்வையாக படிச்சுட்டே வரணும். காலங்களையும் படிக்கணும். இதை எப்படி கேள்வியாக கேட்பாங்கன்னா, கால வரிசைப்படி டெல்லி சுல்தானிய மரபை வரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்பாங்க. இதை கொடுத்துட்டு பொருத்தவும் சொல்லுவாங்க. ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. முதல்ல வர்றது அடிமை வம்சம். இதனுடைய காலம் ஆயிரத்தி இரநூத்தி ஆறில் ஆரம்பித்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு வரைக்கும் இருந்திருக்கும். இரண்டாவது வம்சம் கில்ஜி வம்சம், ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு டு ஆயிரத்தி முந்நூற்றி இருபது வரைக்கும். மூன்றாவது வம்சம் துக்ளக் வம்சம், ஆயிரத்தி முந்நூற்றி இருபது டு ஆயிரத்தி நானூற்றி பதினாலு வரைக்கும். நான்காவது வம்சம் சையது வம்சம், ஆயிரத்தி நானூற்றி பதினாலில் ஆரம்பித்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும். ஐந்தாவது வம்சம் லோடி வம்சம், ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்றில் ஆரம்பித்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு வரைக்கும் இருந்திருப்பாங்க. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்தது அடிமை வம்சம், அப்புறம் கில்ஜி, துக்ளக்கு, சையது, லோடி. மனப்பாடம் பண்ணிடுங்க. நான் புரிஞ்சுக்கிட்டெல்லாம் ஆன்சர் பண்ணுவேன் அப்படின்னா வேலைக்காகாது, மனப்பாடம் பண்ணிடுங்க. சரிங்களா? அடுத்து நம்ம ஒவ்வொரு மரபாக பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்குற மரபு அடிமை வம்சம். ஆயிரத்தி இரநூத்தி ஆறில் ஆரம்பித்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு வரைக்கும் இவங்க ஆட்சி பண்ணியிருப்பாங்க. இந்த அடிமை வம்சத்தை யார் தொடங்கி வச்சாங்க? முன்னாடியே பார்த்தோம், குத்புதீன் ஐபக் அவர் தான் தொடங்கி வச்சார். இவருடைய காலம் ஆயிரத்தி இரநூத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி பத்து வரைக்கும். கிட்டத்தட்ட நான்கே நான்கு ஆண்டுகள் தாங்க ஆட்சி பண்ணியிருப்பார். நாலு வருஷம்தான். அந்த நாலு வருஷத்தில் இவர் என்ன பண்ணாருன்னு பார்க்கலாம். அடிமை வம்சத்தை தொடங்கி வச்சார். அதை மாம்லுக் வம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடிமை வம்சம் அப்படின்னாலும் ஒன்று தான், மாம்லுக் வம்சம்னாலும் ஒன்று தான். மாம்லுக் அப்படிங்கிறது அரபு சொல். அதுக்கு என்ன மீனிங்னா அடிமைன்னு அர்த்தம். அப்போ தமிழில் அடிமை வம்சம், அரபு மொழியில் சொல்லணுன்னா மாம்லுக் வம்சம். குத்புதீன் ஐபக்குடைய ஆரம்ப கால தலைநகர் வந்து லாகூர். லாகூரில் தான் தலைநகர் இருந்திருக்கு. பிறகு கடைசி காலத்தில் தான் டெல்லிக்கு தலைநகரை மாற்றிருக்காங்க. அடுத்து இவருடைய படையெடுப்புகளை பார்க்குறோம். ஆரம்ப காலத்தில் இவர் தான் ஸ்டார்டிங்கில் டெல்லி சுல்தானியத்தை உருவாக்குனார். ஸோ நிம்மதியெல்லாம் இருந்திருக்க முடியாது. இவர் என்ன பண்ணியிருக்காரு? போர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. வட இந்திய பகுதி மேலே குத்புதீன் ஐபக்கே நேரடியாக படையெடுத்து ஒவ்வொரு பகுதியாக பிடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. கிழக்கு இந்திய பகுதியில் பக்தியார் கில்ஜி அப்படிங்கிறவரை படையெடுக்க அனுப்பியிருக்காரு. ரெண்டு பேரும் ஆளாளுக்கு ஒவ்வொரு திசையில் போயிருக்காங்க. டெல்லி சுல்தானியத்தை விரிவுபடுத்தியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இவர் பண்ணிய கட்டடக்கலை. கட்டடக்கலைனா ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தாங்க. டெல்லியில் குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித் அப்படிங்கிற ஒரு மசூதி இருக்குது. குவத் உல் இஸ்லாம் மசூதின்னு சொல்லுவாங்க. அந்த மசூதியை இவர் தான் கட்டினாருன்னு சொல்கிறாங்க. இந்த மசூதி தான் இந்தியாவில் உள்ள மிக பழமையான மசூதி. இந்தியாவில் இருக்கிற ரொம்ப பழமையான மசூதிங்கிறது குவத் உல் இஸ்லாம் மசூதி தான். அடுத்து குதுப் மினார் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு அடிக்கல் நாட்டினார். ஆனால் கட்டி முடிக்கிறதுக்குள்ளே இறந்துட்டார். கட்டி முடித்தது யார்? இதையும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. யார் கட்டி முடித்தாங்க? இல்துமிஸ் தான் கட்டி முடித்தார். இல்துமிஸ் யாருங்கிறத அடுத்து நம்ம பார்ப்போம். ஓகேவா? அடுத்து இறப்பு. எப்போ இறந்தாருன்னா ஆயிரத்தி இரநூத்தி பத்தில் போலோ விளையாட்டுங்கிற ஒரு விளையாட்டு, குதிரை மேலே சவாரி பண்ணுவாங்க போல இருக்குது. அந்த விளையாட்டில் கலந்துக்கிட்டு அநியாயமாக உயிரை விட்டுட்டார். தேவையா நமக்கு இது? ம் தேவையா கோபி? பேசாமல் மன்னனானமா சந்தோஷமாக இருந்தோமா அப்படிங்கிறத விட்டுட்டு போலோ விளையாட்டு விளையாண்டு அநியாயமாக உயிரை விட்டார். சரி விடுங்க, அவருடைய காலம் முடிந்து விட்டது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இவரை பற்றிய தகவல்கள். எனக்கு குதுபுதீன் ஐபக்கை பற்றிய தகவல் வேணும் அப்படின்னா ரெண்டு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தை படித்தோம்னா தெரிஞ்சுக்கலாம். மின்கஜ் உஸ் ராஜ் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குமே, முகமது கோரி வரலாறுல தான் படித்தோம். அவர் எழுதிய தபகத்தி நசிரி அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகத்தில் முகமது கோரியுடைய படையெடுப்பில் ஆரம்பித்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபது வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகத்தை படித்தா குதுபுதீன் ஐபக் என்னென்ன பண்ணார் அப்படிங்கிற தகவல் நமக்கு தெரியும். அடுத்து இன்னொரு புத்தகம் இருக்குது. ஹாசன் நிசாமி அப்படிங்கிற ஒரு தாஜ் உல்மா அசீர் அப்படிங்கிற புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தில் குத்புதீன் ஐபக் பற்றிய செய்திகள் இருக்குது. இந்த புத்தகத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குதுங்க. டெல்லி சுல்தானியத்துடைய வரலாறை கூறும் அரசின் இசைவு பெற்ற முதல் நூல். அதாவது கவர்மெண்ட்டு அஃபீஷியலாக அப்ரூவ் பண்ண புத்தகம். கவர்மெண்ட்டுடைய அஃபீஷியல் புத்தகமே இந்த புத்தகம் தான். என்ன புத்தகம்? தாஜ் உல்மா அசீருங்கிற புத்தகம். சரிங்களா? இந்த ரெண்டு புத்தகத்தையும் படித்தோம்னா குத்புதீன் ஐபக்கத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இல்துமிஸ். ஆயிரத்தி இரநூத்தி பத்துலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் ஆட்சி பண்ணியிருப்பார். இல்துமிஸ் யார் அப்படின்னா குத்புதீன் ஒருத்தரை பார்த்தோம்ல, அவருடைய மருமகன். அவருடைய மருமகன் தான் இல்துமிஸ். சரி, இவர் எப்படிப்பா ஆட்சிக்கு வந்தார் அப்படின்னா குத்புதீன் ஐபக்குக்கு ஒரு மகன் இருக்கார், ஆரம்சா அப்படிங்கிற மகன் இருக்கான். ஆனால் அந்த அளவுக்கெல்லாம் திறமை கிடையாது. ஸோ திறமையானவங்க திறமை இல்லாதவங்களை எப்பயுமே காலி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி இல்துமிஸ் என்ன பண்ணிட்டார், ஆரம்சாவை போட்டு தள்ளிட்டு அவர் மன்னன் ஆகிட்டார். இல்துமிஸ் என்னென்ன பண்ணார் அப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது படையெடுப்பு. படையெடுப்புனா இல்துமிஸ் வந்து மன்னனாகும்போது அவருக்கு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சு காத்திருக்குது. என்ன அப்படின்னா செங்கிஸ்கான் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார். இவர் யாரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா மங்கோலிய தலைவன். அந்த காலத்தில் உலகமே அரண்டதுங்க. நான் வரலாறில் இவரை பற்றி படிச்சிருக்கேன். நான் ஃப்ரீயாக இருக்கும்போது விக்கிபீடியாவில் பார்ப்போம்ல, இவரை பற்றி பார்த்தா அப்படி இப்படி ஆஹா ஓஹோன்னு பேசியிருப்பாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு மனிதர். இந்த செங்கிஸ்கான் வந்து மங்கோலிய பகுதியை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போதைய சீனான்னு வச்சுக்கோங்களேன்.
அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய தலைவன் குவாரிஜம் ஜா ஜலாலுதீன் அப்படிங்கிறவரை அடித்து விரட்டுறாரு. நீ இங்கேயே இருக்கக்கூடாது போடா அப்படின்ட்டு. அவர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு ஏரியாவை வந்து எனக்கு பாதுகாப்பு கொடுங்க பாதுகாப்பு கொடுங்கன்னு வந்து கேட்குறாரு. அப்படியே இல்துமிஸ்ட்டை வந்து கேட்குறாரு. இல்துமிஸ் வந்து நான் உனக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்க முடியாது, நான் பாதுகாப்பு கொடுத்தா செங்கிஸ்கான் ஏமால பழி எடுத்து வருவான் அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பு கொடுக்க மாட்டேன் பாரு. அதனால் இந்தியா மேலே செங்கிஸ்கான் படையெடுக்கலை. ஒருவேளை ஆதரவு கொடுத்துருந்தா டெல்லி சுல்தானியம் அப்பயே காலியாக இருக்கும். சரி, அடுத்த பாயிண்ட்டுக்கு வாங்க. சரி, ஒருவேளை செங்கிஸ்கான் படையெடுத்து வந்தால் என்ன பண்ணுறது? அதுக்காக சேஃப்டிக்காக நாற்பது பேர் கொண்ட குழுவை உருவாக்குறாரு. அந்த குழுவுக்கு பேர் நாற்பதின்மர் குழுன்னு பேர். இதை சகல்காணி அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா பாருங்கள், சகல்காணின்னு சொல்லுவாங்க, நாற்பதின்மர் குழுன்னு சொல்லுவாங்க. இந்த முறையை உருவாக்குனது யாருன்னு கேட்பாங்க. சகல்காணி முறையை உருவாக்கியவர் யாருன்னு கேட்பாங்க. யார்? இல்துமிஸ். அடுத்து இல்துமிஸ் என்ன பண்ணாருன்னு பாருங்கள். இப்போ நாற்பது பேர் கொண்ட சகல்காணியை உருவாக்கிட்டோம். இப்போ அவனுங்களுக்கு காசு கொடுக்கணும்ல. அப்போ என்ன பண்ணுறாரு, இவர்கிட்ட இருக்கிற நிலத்தை பல இக்தாக்களாக பிரிக்கிறாரு. இக்தாங்கிறது மிகப்பெரிய நிலப்பகுதி. பல இக்தாக்களாக பிரித்து ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு இக்தாவை கொடுத்துட்றாரு. ஏப்பா இந்த ஏரியாவை நீ வச்சுக்கோ, நீ பெரிய படையை பராமரிச்சுக்கோ, எனக்கு சப்போர்ட் தேவைப்படும் போது உதவி பண்ணு அப்படின்னு விட்டுட்டாரு. அப்படி இக்தாங்கிற நிலத்தை வாங்கினவங்களுக்கு இக்தாதார்கள்னு பேர், அல்லது முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா பாருங்கள், இக்தாங்கிற நிலத்தை வாங்கினவங்களுக்கு இக்தாதார்கள்னு பேர் இருக்குது, அல்லது முக்தி அப்படிங்கிற பேரும் இருக்குது. அடுத்து கட்டடத்துக்கு வர்றோம். இவர் ஏதாவது கட்டடம் கட்டியிருக்காரான்னு கேட்டால் குதுப் மினாரை கட்டி முடிச்சிருக்காரு. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். தொடங்கி வைத்தவர் குதுபுதீன் ஐபக்கு, முடிச்சு வைத்தவர் இல்துமிஸ். அடுத்து இவரும் ஒரு நாணயம் விட்டிருக்காருப்பா. ஒரு நாணயம் இல்லை, ரெண்டு நாணயங்கள் இருந்திருக்கு. பட் அஃபீஷியலாக சொல்கிறது ஒரே ஒரு நாணயம் தான். டங்கா அப்படிங்கிற வெள்ளி நாணயத்தை விட்டுருக்கிறாரு. ஜிடால் அப்படிங்கிற செம்பு நாணயம் முன்னாடியே இருந்திருக்கு. சரி, டங்காவுக்கும் ஜிடாலுக்கும் என்ன வித்தியாசம்? டங்கா அப்படிங்கிறது வெள்ளி நாணயம், ஜிடாலுங்கிறது செம்பு நாணயம். செம்புக்கும் வெள்ளிக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. அதை இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு ஜிடாலில் மூன்று புள்ளி ஆறு வெள்ளி குன்றிமணிகள் இருக்கும். ஒரு ஜிடால்னு எடுத்துட்டோம்னா அதுக்குள்ளே மூணு புள்ளி ஆறு வெள்ளி குன்றிமணிகள் இருக்கும். நாற்பத்தெட்டு ஜிடால்களை சேர்த்தனோம்னா தான் ஒரு வெள்ளி டங்காவுக்கு சமம். அப்போ ஒரு வெள்ளி டங்காவை வாங்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நாற்பத்தெட்டு ஜிடாலை கொண்டு போய் கொடுக்கணும். நாற்பத்தெட்டு ஈக்குவல் டு ஒன்று. சரிங்களா? இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரஷ்யா சுல்தானா. இவங்க யார் அப்படின்னா, இல்துமிஸ்க்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. மகன் பேர் ருக்குதீன் பிரோஸு, மகள் பேர் ரஷ்யா சுல்தானா. மகன் வந்து இறந்துருவாப்பில். அதனால் இல்துமிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா மகள்கிட்ட ஆட்சி பொறுப்பை ஒப்படைச்சிருவாங்க. இனி இவங்க தான் அரசி அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த ரஷ்யாவுடைய காலத்தை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தாறில் ஆரம்பித்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது வரைக்கும் இருந்திருப்பாங்க. நான்கு ஆண்டுகள் இருந்திருப்பாங்க. டெல்லி சுல்தானிய வரலாறில் ஒரே ஒரு பெண் அரசின்னா ரஷ்யா சுல்தானா தான். இவங்க காலத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இவங்க காலத்தில் மிகப்பெரிய போரே நடந்துகிட்டு இருந்திருக்கு.
அந்த காலத்தில் பிரபுக்கள், பிரபுக்கள்னால் பெரிய பெரிய எஜமானுங்க, அவங்க ரெண்டு கேட்டகரியாக பிரிஞ்சிருக்காங்க. ஒரு கேட்டகரி துருக்கிய பிரபுக்கள், இன்னொரு கேட்டகரி மற்ற பிரபுக்கள். இது என்ன Kumar அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது இந்த டெல்லி சுல்தான்கள்லாம் யார்? துருக்கியிலேருந்து வந்தவங்கள்ல, அவங்க கூட வந்திருப்பாங்கல்ல, படையெடுத்து வந்திருப்பாங்கல்ல, அவங்க வம்சாவளியில் வந்தவங்க துருக்கிய பிரபுக்கள். இந்தியாவுக்கு வந்த உடனே இந்தியாவில் இருந்த சில பேர் அந்த டெல்லி சுல்தான்களுக்கு ஆதரவாக இருப்பாங்கல்ல, அப்படி சப்போர்ட்டாக இருக்கிறவங்க மற்ற பிரபுக்கள். இப்படி ரெண்டு கம்யூனிட்டியும் மோதிக்கிறாங்க. நான் தான் அரசருக்கு நெருக்கமானவன், நான் தான் நெருக்கமானவன் மோதிக்கிறாங்க. இந்த ரஷ்யா சுல்தானா யாருக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்கன்னா மற்ற பிரபுக்களுக்கு தான் சப்போர்ட்டாக இருக்காங்க. இது துருக்கிய பிரபுக்களுக்கு பிடிக்கல. மற்ற பிரபுக்களில் வந்த ஒரு பிரபுவான ஜலாலுதீன் யாகித்து, இவர் யாருன்னா ஒரு எத்தியோப்பிய அடிமையாக வந்தவர். இவர் பிற்காலத்தில் ஒரு பிரபா மாறி இருப்பார். அவரை இந்த அம்மா தனியாக பர்சனல் அசிஸ்டண்ட்டாக வச்சு அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுக்கிட்டு இருந்தது. இது துருக்கிய பிரபுக்களுக்கு பிடிக்கல. கடைசியாக பார்த்தா அந்த அம்மாவை போட்டு தள்ளிட்டாங்க. நாலு வருஷம் தான் இருந்திருக்கு, அந்த அம்மா ஆட்சி முடிஞ்சது. அடுத்தது வந்தது யாருன்னா நசருதீன் முகமது அப்படிங்கிறவர் வந்திருப்பார். இவரை பற்றி சொல்லிக்கும்படியாக ஒன்றும் இல்லை. ஆனால் இவரை பற்றி தெரியணுன்னா ஒரு புத்தகம் இருக்குது. முன்னாடியே நம்ம பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? மின்கஜ் உ சிராஜ் அவர் எழுதிய தபகத் இ நசிரி. இந்த புத்தகத்தை படித்தோம்னா இவருடைய வரலாறை தெரிஞ்சுக்கலாம். நசிரின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இது எப்படி வந்ததுன்னா, ஆதரித்த சுல்தானுடைய பேரையே அந்த ஆசிரியர் வச்சுட்டாரு, நசருதீன் முகமது. அதுலேருந்து தான் நசிரிங்கிற வார்த்தையை எடுத்திருக்காங்க. சரிங்களா? தபகத் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அரபு மொழியில் தலைமுறைகள் அல்லது நூற்றாண்டுகள் அப்படின்னு அர்த்தம். இந்த தபகத்தி நசிரி இந்த புத்தகம் யாரை பற்றி சொல்லுது? முகமது கோரியுடைய படையெடுப்பில் ஆரம்பித்து ஆயிரத்தி அறுநூற்றி அறுபது வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கியாசுதீன் பால்பன். ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தாறில் ஆரம்பித்து ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு வரைக்கும் ஆட்சி பண்ணியிருப்பார். கியாசுதீன் பால்பன் அடிமை வம்சத்தில் சிறந்த அரசன். ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை பண்ணியிருப்பாருங்க. என்ன பண்ணார் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது படையெடுப்பு. படையெடுப்பா அப்படி என்னதான் பண்ணியிருக்காருன்னா, நாற்பதின்மர் குழுங்கிறத இல்துமிஸ் உருவாக்குனார்ல, அதை ஒழிச்சு கட்டிட்டாரு. என்னடா நாற்பது பேர் பொங்கட வெளியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாற்பது பேரையும் வெளியே அனுப்பிவிட்டு இவர் அந்த முறையை ஒழிச்சு கட்டிட்டார். வெளியே அனுப்புனா அவன் சும்மா இருப்பானா? அவன் என்ன பண்ணுவான்? இவருக்கு எதிராக ஏதாவது பண்ணுவான். அதுக்காக சிறந்த ஒற்றர் துறையை உருவாக்குறாரு. நாற்பது பேரை வெளியே அனுப்பிட்டோம், அவனுங்க நமக்கு எதிராக ஏதாவது பண்ணுறாங்களா பார்த்துட்டு வாங்க அப்படின்ட்டு சிறந்த ஒற்றர் துறையை உருவாக்கிட்டார். வங்காள ஆளுநராக துக்ரில் கான் அப்படிங்கிறவரை நியமிச்சிருப்பார். அந்த துக்ரில் கான் அப்பப்போ இவருக்கு எதிராக செயல்படுவான். அவரை தோற்கடித்து அவரை வந்து தூக்கி விட்டுருவார். இது வந்து அவர் பண்ணிய படையெடுப்புகள். அடுத்து பார்க்குறது ஒரு ஒப்பந்தம், புகழ்பெற்ற ஒரு ஒப்பந்தங்க.
குலகுகான் அப்படிங்கிறவரோட ஒப்பந்தம் பண்ணிக்குவார். குலகுகானா இது யாரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, செங்கிஸ்கான் ஒருத்தரை பார்த்தோம்ல, அவருடைய பேரன், செங்கிஸ்கானுடைய பேரன் ஈரான் நாட்டுக்கான மங்கோலிய வைசிராய். ஈரான் நாட்டில் இருந்த மங்கோலிய வைசிராய் யாருன்னா குலகுகான். அவரும் பால்பனும் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. என்ன ஒப்பந்தம்? மங்கோலியர்கள் சட்லஜ் அப்படிங்கிற நதியை தாண்டி வரமாட்டாங்க, படையெடுத்து வரமாட்டாங்க அப்படிங்கிறதான் அந்த ஒப்பந்தம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இவரை பற்றிய சில குறிப்புகள். இவர் ஒரு கவிஞரை ஆதரிச்சிருக்காரு. யார் அப்படின்னா அமீர் குஸ்ரு. அமீர் குஸ்ருவுக்கு ஒரு சிறப்பான சிறப்பு பேர் இருக்குது. அது என்னங்கிறத படிச்சிருந்தா கமெண்டில் போட்டுவிடுங்க. அமீர் குஸ்ருவை என்னான்னு அழைப்பாங்க? இவரை பற்றி ஸ்கூல் புக்லேயும் இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் போட்டுவிடுங்க. சரி, நான் பால்பனை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இவரை பற்றி தெரிஞ்சுக்க ஒரு வரலாற்று புத்தகம் இருக்குது. என்ன புத்தகம்? ஜியாவுத் பரணி அப்படிங்கிறவர் எழுதிய தாரிக் இ பெரோசாகி அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகத்தை படித்தா இவரை பற்றிய தகவல் நமக்கு கிடைக்கும். தாரிக் அப்படிங்கிறது அரபு மொழி சொல், இதுக்கான பொருள் வரலாறு. டைரெக்டாகவே கேட்கலாம், பார்த்துக்கோங்க. இந்த புத்தகத்தில் கியாசுதீன் பால்பன் ஆரம்பித்து கியாசுதீன் துக்ளக் வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற தகவல்களை வரிசையாக சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கில்ஜி வம்சம். இரண்டாவது வம்சத்துக்கு இப்போ தாங்க வர்றோம். ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறில் ஆரம்பித்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபது வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் தான் ஆட்சி பண்ணியிருப்பாங்க. இதுக்கு மேலே இருக்கிற அரசுகள்லாம் கொஞ்சம் சின்னது தான், அடிமை வம்சம் தான் கொஞ்சம் நிறையா பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. சரி, இந்த கில்ஜி வம்சம் எப்படி உருவாச்சு? பால்பனுக்கு ஒரு மகன் இருக்கார், அவர் பேர் வந்து கைகுபாத். கைகுபாத் அந்த அளவுக்கெல்லாம் திறமையானவராக இல்லை. அதனால் படை தளபதியாக இருந்த ஜலாலுதீன் கில்ஜி அப்படிங்கிறவர் கைகுபாத்தை போட்டு தள்ளிட்டு அவர் அரசராக மாறிட்டார். ஜலாலுதீன் கில்ஜி இவர் எத்தனை வருஷம் இருந்தாருன்னா இவரும் ஆறு வருஷம் தான் இருந்தார். ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறில் ஆரம்பித்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு வரைக்கும் ஆறே ஆறு வருஷம் தான் ஆட்சி பண்ணியிருப்பார். சரி, இவருடைய இந்த ஆறு வருட காலத்தில் ஏதாவது முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்கான்னு கேட்டால் நடந்திருக்கிறது. ஒரே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அலாவுதீன் கில்ஜி அப்படிங்கிறவரை காரா அப்படிங்கிற பகுதியுடைய ஆளுநராக நியமிக்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, தேவகிரியை ஆண்ட யாதவ அரசர் ராமச்சந்திரன் மேலே படையெடுத்து போய் ஏகப்பட்ட பொண்ணும் பொருளும் கொள்ளையடிச்சிட்டு போகிறாரு. கொள்ளையடிச்சிட்டு போய் டெல்லியில் இருக்கிற எல்லா அமைச்சர்களுக்கும் பணத்தை பிரித்து கொடுத்துட்டு மாமனாரான ஜலாலுதீன் கில்ஜியை போட்டு தள்ளிட்டார். அடுத்து அலாவுதீன் கில்ஜிக்கு நம்ம வர்றோம். ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறில் ஆரம்பித்து ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காரு. இவர் காலத்தில் இந்தியாவே ஒட்டுமொத்தமாக அவர் கண்ட்ரோலில் இருந்திருக்குதுங்க. டெல்லி சுல்தானியத்தை ஒருங்கிணைத்து உறுதிப்படுத்தினார். எவ்வளோ பெரிய பாயிண்ட் பாருங்கள். இதுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் நாட்டை ஆண்டிருக்காங்க, ஆனால் அந்தளவுக்கு உறுதியாக வச்சுக்கல. இவர் தான் உறுதியாக நாட்டை உருவாக்கியிருக்காரு. இவருடைய படையெடுப்புகள் தான் ரொம்ப முக்கியம். வட இந்தியா மேலேயும் படையெடுத்திருக்காரு, தென்னிந்தியா மேலேயும் படையெடுத்திருக்காரு. வட இந்திய படையெடுப்புக்கு யார் தலைமை ஏற்றாங்கன்னா ரெண்டு பேர், உலுக்கான் அப்படிங்கிறவர், நஸ்ரத் கான் அப்படிங்கிறவர். இந்த ரெண்டு பேரும் வட இந்தியா மேலே படையெடுத்து போயிருக்காங்க.
இதில் முக்கியமாக சொல்ல வேண்டியது சித்தூர் படையெடுப்பு ஆயிரத்தி முந்நூற்றி மூணில் நடந்திருக்கும். அப்போ அங்கே இருந்த பெண்கள் ஜவஹர் அப்படிங்கிற முறைப்படி தீயில குதித்து இறந்துருப்பாங்க. அடுத்து தென்னிந்திய படையெடுப்பு மாலிக் கபூர் தலைமையில் நடந்திருக்கு. ஆயிரத்தி முந்நூற்றி பத்தில் மதுரையை கூட வந்து பிடிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த இந்தியாவையும் கண்ட்ரோலில் அலாவுதீன் கில்ஜி கொண்டு வந்திருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அலாவுதீன் கில்ஜி பண்ணிய சீர்திருத்தங்கள். முக்கியமான நிறைய சீர்திருத்தங்கள் பண்ணியிருக்காருங்க. டெல்லியை சுற்றியுள்ள வேளாண் நிலங்கள் எல்லாத்தையும் முறையாக அளந்து எவ்வளோ நிலம் இருக்குது அப்படிங்கிறத கணக்காக அளவீடு பண்ணியிருக்காரு. குறிப்பிட்ட அளவு நிரந்தர நிலவரியை எல்லாரும் கட்டணுங்கிற மாதிரி மாற்றிருக்காரு. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வரியை கண்ணா பின்னான்னு மாற்றி மாற்றி வைப்பாங்க. இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரே ஃபிக்ஸ்டு அமௌண்ட்டு தான், வருஷம் வருஷம் கட்டிரு அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டாரு. கட்டாய உணவு தானிய கொள்முதல் முறை இதை அறிமுகம் பண்ணியிருக்காரு. அதாவது விவசாயிகள் பணமாக கொடுக்காம பொருளாக கண்டிப்பாக கொடுத்தாகணும் அப்படிங்கிறது தான் இந்த முறை. அந்த கொள்முதல் விலையை சுல்தானே நிர்ணயம் பண்ணியிருப்பார். இப்படி இருபது ஆண்டுகள் ஆட்சி பண்ண அலாவுதீன் கில்ஜியும் கடைசியாக வந்து இறந்துடுவார். இறந்த பிறகு அவர் வம்சம் முடிஞ்சிடும். அடுத்து வந்தது துக்ளக் வம்சம். ஆயிரத்தி முந்நூற்றி இருபதில் ஆரம்பித்து ஆயிரத்தி நானூற்றி பதினாலு வரைக்கும் இருந்திருப்பாங்க. துக்ளக் வம்சத்தை உருவாக்குனது யாருன்னா கியாசுதீன் துக்ளக். இவர் தான் உருவாக்குனார். இவருடைய காலம் ஆயிரத்தி முந்நூற்றி இருபது டு ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு வரைக்கும் நான்கு ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருப்பார். சரி, இவர் காலத்தில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை பார்ப்போம். இவருடைய மகன் ஜூனா கான். ஜூனா கான் வாரங்கல் அரசன் பிரதாபருத்திரன் மேலே போர் தொடுத்து தேவகிரி பகுதியை பிடிக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் துக்ளக்காபாத் அப்படிங்கிற ஒரு நகரத்தை கட்டுறதுக்காக அடிக்கல் நாட்டியிருக்காரு. இந்த ரெண்டு சம்பவம் தான் நடந்திருக்கு. முகமது பின் துக்ளக் இவருடைய காலம் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தைந்தில் ஆரம்பித்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொன்று வரைக்கும் இருக்கும். ஐம்பது வருடங்கள் ஆட்சி பண்ணியிருப்பார். சரிங்களா? சரி, இவருடைய காலத்தில் என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இவர் பண்ண மேஜரான மூணு விஷயம் மொத்தமாக டெல்லி சுல்தான்களை காலி பண்ணி விட்டுருச்சு. என்னன்னு பாருங்கள். முதல் விஷயம் தலைநகர் மாற்றம். டெல்லியிலிருந்து தேவகிரிக்கு தலைநகரம் மாற்றியிருக்காரு. தேவகிரிக்கு பேரையும் மாற்றியிருக்காரு. தௌலதாபாத் அப்படின்னு பேர் மாற்றம் பண்ணியிருக்காரு. அப்போ அங்கே இருந்த மக்களை, எங்கே இருந்த மக்களை, டெல்லி இருந்த மக்களை தேவகிரிக்கு போங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் துரத்தி விட்டுருக்காங்க. டெல்லி காலியாக கைவிடப்பட்டதாக இருந்தது அப்படின்ட்டு மொராக்கா நாட்டு பயணி இபன் பதுதா அவர் வந்து அவருடைய குறிப்புகளை சொல்கிறாரு. இந்த தலைநகர மாற்றம் சக்ஸஸ் ஆச்சான்னு கேட்டால் சக்ஸஸ் ஆகலை, அது டோட்டலாகவே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அடுத்து ரெண்டாவது சீர்திருத்தம் நிலவரி மாற்றம். நிலவரியை பணமாக தான் கொடுக்கணும், பொருளாக கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராரு. அதுவும் பிரச்சனையாக மாறுது. அப்போ இந்த பிளானும் வெற்றிகரமாக தோல்வி. சரிங்களா? முதல் பிளானும் தோல்வி, இந்த பிளானும் தோல்வி. அடுத்து மூன்றாவது பிளான் நாணய மாற்றம். அடையாள செப்பு நாணயங்களை அறிமுகப்படுத்துகிறாரு. இந்த பிளானும் சக்ஸஸான்னு கேட்டால் கிடையாது, இதுவும் தோல்வி. ஆக மொத்தம் இவர் கொண்டு வந்த எல்லாமே ஃபெயிலியர்.
அடுத்து இவருடைய காலத்தில் நடந்த முக்கியமான நிகழ்வுகள். முக்கியமான நிகழ்வுகள்லாம் ஒன்றும் கிடையாது. டெல்லி சுல்தானியம் பிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. தௌலதாபாத் அவங்க தனியாக பிரிஞ்சு போய் பாமினி சுல்தானியம் அப்படிங்கிறது உருவாச்சு. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தைந்தில் மதுரை தனி சுல்தானியமாக மாறுச்சு. இதை முந்தைய ஆண்டுகளை கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தைந்தில் தான் மதுரை பிரிஞ்சு வந்துட்டாங்க. ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறில் வங்காளம் தனி சுல்தானியமாக பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்படி டெல்லி சுல்தானியம் முகமது பின் துக்ளக் காலத்தில் தான் உடைய ஆரம்பித்தது. அடுத்து இவருக்கு பின்னாடி வந்தது யார்? பெரோசா துக்ளக். இவருடைய காலம் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொன்னில் ஆரம்பித்து ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காரு. இவரை பற்றி சொல்லணுன்னா நிறைய சீர்திருத்தங்கள் பண்ணியிருக்காருங்க. நல்ல நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காருன்னு பாருங்களேன். விவசாயிகளுடைய கடனை ரத்து பண்ணியிருக்காரு. நீர்ப்பாசனத்துக்காக நிறைய கால்வாய்களை வெட்டியிருக்காரு. ஆயிரத்தி இரநூறு புதிய தோட்டங்களை உருவாக்கியிருக்காரு. அலாவுதீன் கில்ஜி காலத்தில் உருவாக்கப்பட்ட முப்பது தோட்டங்கள் அதை சீர்படுத்தி சரியாக வச்சுருக்காரு. ஏழை முஸ்லீம்களுக்கு அறக்கட்டளை உருவாக்கியிருக்காரு. கொடூரமான தண்டனை தடுக்கப்பட்டது. இஸ்லாமிய சட்டத்தால் ஏற்கப்படாத வரிகள் எல்லாத்தையுமே ரத்து பண்ணிட்டாங்க. இஸ்லாமிய சட்டம் ஏற்றுக்கிட்ட வரி மட்டும்தான் இருந்தது, மற்ற எல்லா வரிகளையும் தூக்கிட்டார். அடுத்து இவர் உருவாக்கியது நான்கு முக்கியமான நகரங்கள்: பெரோசாபாத், ஜான்பூர், ஹிசார், பிரோஸ்பூர். இந்த நான்கு நகரங்களையும் பெரோசா துக்ளக் தான் உருவாக்குனார். ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டில் பெரோசா துக்ளக் இறக்குறாரு. இறந்து பத்து வருடம் கழிச்சு ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் தைமூர் படையெடுத்து வராரு. தைமூரா, அச்சோச்சோ அவரா அப்படிங்கிற மாதிரி. இவர் யார் யான்னு கேட்டிங்கன்னா சாமர்கண்ட் அப்படிங்கிற பகுதியின் அரசர். இவரை தாமர் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா பாருங்கள், தைமூர்னு சொல்லுவாங்க, தாமர் லைன்னு சொல்லுவாங்க. இவர் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் டெல்லியை கொள்ளையடிக்கிறாரு. அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதி டெல்லி, இரண்டாவது அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதி பஞ்சாப். கொள்ளையடிச்சிட்டு பொருளோடு மட்டும் போனாரான்னு கேட்டால் கிடையாது. இங்கே இருக்கிற திறமையான ஆட்கள், நல்லா பில்டிங் கட்டுறவன், கொத்தனார் வேலை பார்க்குறவன் எல்லாத்தையும் வாங்கடா அப்படின்னு எல்லாத்தையுமே கையோடு அழுத்திட்டு போயிட்டார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சையது வம்சம். சையது வம்சம் ஆயிரத்தி நானூற்றி பதினாலு டு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் இருந்திருக்கும். இந்த வம்சம் எப்படி உருவாச்சு அப்படின்னா, தைமூருடைய அரச பிரதிநிதியாக சிசிர்கான் அப்படிங்கிறவர் டெல்லியில் இருக்கிறாரு. இவரை தைமூர் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி வச்சுட்டு போயிருக்காரு. என் சார்பாக டெல்லி நீ பார்த்துக்கோ அப்படின்ட்டு. அவர் தான் சையது வம்சத்தை உருவாக்குனார். இந்த வம்சத்தில் வந்த கடைசி அரசன் அலாவுதீன் ஆலம்சா. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொன்னில் எனக்கு அரச பதவி வேணாம், ஒன்று வேணாம், ஆள விட்றா சாமின்ட்டு இவர் அரச பதவியை விட்டுட்டு வெளியே போயிட்டார். டெல்லி சுல்தான்கள் வரலாற்றிலேயே அரச பதவி வேண்டாம் என்று விட்டு சென்றவர் அலாவுதீன் ஆலம்சா. அடுத்து வந்த வம்சம் லோடி வம்சம். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு வரைக்கும் ஆட்சி பண்ணியிருப்பாங்க. இந்த வம்சத்தை உருவாக்கியவர் பஹ்லூல் லோடி. இவர் யார் அப்படின்னா பஞ்சாப்புடைய ஆளுநர். பஞ்சாப்பை சிறுகிந்த் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் பஞ்சாப்புக்கு சிறுகிந்த் அப்படின்னு பேருங்களாம். அந்த பகுதியைச் சேர்ந்தவர் தான் பஹ்லுல் லோடி.
அடுத்து இவருடைய வம்சத்தில் வந்தவர் சிக்கந்தர் லோடி. இவர் வந்து ஆக்ரா நகரை உருவாக்கியவர். இதை கேட்கலாம், வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. ஆக்ரா நகரத்தை உருவாக்குனது யார்? சிக்கந்தர் லோடி. அடுத்து கடைசியாக வந்தவர் இப்ராஹிம் லோடி. ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழில் அரசராக மாறி இருப்பார். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறில் முதலாம் பானிபட் போர் நடக்கும். பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் இடையே நடக்கும். அந்த போரில் பாபர் ஜெயிச்சிருவார். இந்தியாவில் முகாலய பேரரசு உருவாகியிருக்கும். கடைசியாக டெல்லி சுல்தான்களை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பாயிண்ட்டு, இவங்களுடைய கட்டடக்கலை இந்தோ சாராசானி கலை வடிவம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த பேரை பார்த்துக்கோங்க, கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஏழாம் வகுப்பில் இவ்வளோ தான் பாயிண்ட்ஸ் இருக்குது. இந்த வீடியோவை ரெண்டு மூணு முறை திரும்ப திரும்ப கேட்டிங்கன்னா எல்லா பாயிண்ட்ஸும் மனசில் பதிஞ்சிரும். ஸ்கூல் புக்கில் நீங்கள் படிக்க தேவையில்ல, ஸ்கூல் புக்கில் இவ்வளோ தான் பாயிண்ட் இருக்குது. எல்லாத்தையுமே சிம்பிளாக நாங்கள் சொல்லிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக், ஷேரு, கமெண்ட்டு எல்லாத்தையும் போட்டு விடுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி.